தமிழகத்தில் ஆளும் கட்சியான திமுக ஆட்சி அமைத்த பிறகு நாட்டில் பல்வேறு குற்ற சம்பவத்தால் சட்டம் ஒழுங்கு தலைகீழாக சென்றுள்ளது. வேங்கை வயல் விவகாரம், கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழப்பு, கொலை, கொள்ளை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை என தமிழகத்தில் நாளுக்கு நாள் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலைக்கு மத்தியில் கூட்டணி கட்சி தலைவர்கள் எடுத்துள்ள முடிவு அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சட்டமன்ற தேர்தல் துவங்க இன்னும் ஐந்து மாதம் உள்ள நிலையில் திமுக கூட்டணியில் உள்ள தலைவர்கள் தற்பொழுதுதான் முணுமுணுக்க துவக்கியுள்ளனர். கடந்த நான்கரை ஆண்டுகளாக திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் என்ன நடந்தாலும் கண்டு கொள்ளாது இருந்து வந்தனர். ஆனால் இப்பொழுது தேர்தலால் சீட் அதிகமாக வாங்க திட்டம் போட்டு நகர ஆரம்பித்துள்ளனர். வைகோவின் அறிவிப்பு அரசியலில் கவனம் பெற்றுள்ளது. அதாவது போதைப் பொருளை எதிர்த்து நடைப்பயணம் செய்வதன் நான் பள்ளி கல்லூரிகள் அருகே போதைப் பொருட்கள் கிடைக்கும் நிலை உள்ளது. சமத்துவ நடைப்பயணத்தை வரும் ஜனவரி இரண்டாம் தேதி திருச்சியில் துவங்கி பனிரெண்டாம் தேதி மதுரையில் முடிக்க திட்டமிட்டு உள்ளோம் என vaiko அறிவித்துள்ளார். போதைக்கு எதிராக குரல் கொடுத்திருப்பது கவனம் பெற்றாலும் கடந்த நான்கு ஆண்டுகளாக போதையினால் பலர் உயிரிழந்தனர். அப்பொழுது எல்லாம் அமைதி காத்துவிட்டு இப்பொழுது வருவது என்ன மாதிரியான அரசியல் திமுக வெற்றி பெறுவதற்காக இப்படி ஒரு நாடகமாக என்று கேள்வி எழுந்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபதுகளில் tasmac கு எதிராக கலிங்கப்பட்டியில் மாபெரும் போராட்டம் vaiko தலைமை தாங்கி நடத்தினார். துப்பாக்கி சூடு வரை போய் ஐஜி அளவிலான அதிகாரிகள் இவரை சமாதானப்படுத்தினர். மாநில அளவில் பெரிய அளவில் பேசப்பட்டது. திமுக ஆட்சி அமைத்த பிறகு போதைப் பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளது. இதுநாள் வரை என்ன செய்தார்? பாடகர் கோவன் போல் போர்வால் உரையை விட்டு வெளியே வரவில்லை. சில மாதங்களுக்கு முன் பொது குழுவில் போதை கலாச்சாரம் பள்ளி சிறுவர்கள் வரை பாதிக்கிறது என பேட்டியளித்தார். தேர்தல் நெருக்கத்தில் நடைப்பயணம் அறிவாலயத்திலிருந்து சம்பந்தமாக பேசியிருந்தால் நடைப்பயணம் மேற்கொள்ள தேவையில்லை என கூறப்படுகிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு வைகோவின் நாடகம் என்றால் பாராளுமன்ற தேர்தலின் பொழுது விசிக தலைவர் Thirumavalavan மது ஒழிப்பு மாநாடு கடந்த வருடம் நடத்தி மாநில மற்றும் தேசிய அளவில் முழு மதுவிலக்கு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தினார். மாநாட்டில் மகளிர் விடுதலை இயக்கத்தினர் பங்கேற்றனர். கூட்டணி உறவுகளுக்கு அப்பாற்பட்ட மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனை என்று Thirumavalavan விளக்கினார். அந்த மாநாட்டுக்கு பிறகு அப்படியே சிறுத்தைகள் அமைதியானது. இதுநாள் வரை மது ஒழிப்பு சம்பந்தமாக போராட்டம் கூட செய்யவில்லை. ஒவ்வொரு தேர்தலின் போதும் திமுக கூட்டணி கட்சிகள் மூலம் மக்களை திசை திருப்பி வரும் வேடிக்கையை மக்கள் பார்த்து கொண்டு இருக்க மாட்டார்கள் என்று கூறப்படுகிறது. கடைசி நேரத்தில் வந்து கூட்டணி கட்சிகள் எல்லாம் அதிக சீட் வேண்டும் என்ற கோஷமும் மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுப்பது எல்லாம் நாடகமாகவே பார்க்கப்படுகிறது.